கல்வி சிறந்த தமிழ்நாடுன்னு பேசுகிறோம், கம்பன் பிறந்த தமிழ்நாடுன்னு பேசுகிறோம், வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. தமிழ்நாடு வந்து அப்படி கல்வியில சிறந்த தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடிய அந்த தமிழ்நாட்டில் நான் வந்து படிக்கவே மாட்டேன், நான் படிக்க போறதில்லை. இவர் சொல்றது என்ன சொல்றாரு? இருமொழி கொள்கை தான் எங்க கொள்கை. இங்கிலீஷு நீங்க வந்து இங்கிலீஷ் கண்டிப்பா வேணும். இங்கிலீஷ் ஏதோ உங்க சொந்த மொழி மாதிரியும், இங்கிலீஷ்காரங்க எல்லாம் உங்க அண்ணன் தம்பி மாதிரியும், இங்கிலீஷ்காரங்கெல்லாம் உங்க அண்ணன் தம்பியா, உங்க கூட பிறந்தவங்களா, அவங்க உங்க திராவிட மாடல்ல இருக்காங்களா? இங்கிலீஷும் திராவிடத்தை சேர்த்துங்களேன். நீங்க ஆங்கிலம்ன்றது உங்க தமிழுக்கு இணையா பேசுறீங்க. ஆங்கிலம் ஒன்றும் ஒரு அத்தியாவசியமான மொழின்னு இல்லை, ஆங்கிலம் ஒரு இணைப்பு மொழி, வேற ஒரு மொழி இல்லாதனால அது ஒரு இணைப்பு மொழி, அவ்வளவுதான். உங்களோட பிரச்சனை என்னன்னு யாருக்குமே புரியல. நீங்க இந்தி மொழின்னு சொல்றதுக்கு இங்க யாரு இந்தியை திணிக்கிறாங்க? இங்க யார் நான் இந்தியை கத்து ஏதோ இந்தியை கத்துக்கிட்டு போறேன் அப்படின்னு நான் போறேன்னா, எனக்கு டெல்லியில போகும்போது கஷ்டமா இருக்கு, எனக்கு உத்தரப்பிரதேசத்துக்கு போகும்போது கஷ்டமா இருக்கு. அங்க இருக்கிறவங்க எல்லாம் அவங்களுக்கு ஆங்கிலம் தெரியாது, நிறைய பேருக்கு தெரியாது. அவர்களுக்கு ஆங்கிலத்தில் நம்ம என்ன கேட்டாலும் அவங்களுக்கு புரியாது. அவர்களுடைய தாய்மொழியில அவங்க பேசுவாங்க, மகாராஷ்டிரால மராட்டியில பேசுவாங்க. அப்போ எனக்கு மராட்டி தெரிஞ்சா நல்லது தானே, நீங்க ஹிந்தியை பற்றி பேசுறீங்க. எனக்கு மராட்டி தெரிஞ்சிருந்தா அந்த ஊருக்கு போனா எனக்கு எனக்கு வசதி தானே. இங்க மராட்டியர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, மராட்டி அசோசியேஷன் இருக்கு, அவங்க எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா நல்ல தமிழ் பேசுறாங்க. இங்க நிறைய வட மாநிலங்களை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க, ஆந்திராவில் உள்ளவங்க இருக்காங்க, அவங்க தமிழ் என்ன அழகா பேசுறாங்க. மொழின்றது அவங்க உங்களுக்கு தேவையான ஒரு விஷயம். இதை யார் பண்றாங்க? திமுக காரங்க பண்றாங்க. திமுக தவிர யாருமே பண்ணல. இப்போ இவங்க வந்து திராவிட மாடல் ஆட்சின்னு தானே சொல்றாங்க, திராவிட மாடல் ஆட்சி. அப்ப திராவிட மாடல் ஆட்சியில ஹிந்தி வேண்டாம் அப்படின்றாங்க. ஹிந்திக்காக, ஹிந்தின்னு இல்ல, இந்த தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாநிலங்களுக்கு நம்முடைய மத்திய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி சில்லற டூ தௌசண்ட் பிளஸ் க்ரோர்ஸ் வந்து அவங்க நிதி கொடுக்குறாங்க. அதுக்கு முதல்வர் ஒரு முதல்வர் ஒரு கூட்டத்தில் பேசுறாரு, ரெண்டாயிரம் கோடி இல்ல பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் நாங்க புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். நீங்க வந்து இன்னும் அந்த மொழியை பிடிச்சி வச்சுட்டு ஹிந்தியை அரக்கி, ஹிந்தி ஒழிக, ஹிந்தியை நுழைய விட மாட்டோம், நாங்கள் வந்து ஹிந்தியை அழிப்போம், ஹிந்தியை ஒழிப்போம், ஹிந்தியை திணிக்க விட மாட்டோம் இப்படின்றதெல்லாம் ஒரு மிகவும் கேவலமான கீழ்த்தரமான ஒரு அரசியல் கண்ணோட்டமாகத்தான் மக்கள் பார்க்கிறார். ஆக இது தமிழ்நாட்டில் மட்டும் தமிழ்நாட்டினுடைய ஒரு சாபக்கேடாக இந்த திமுகவினுடைய இந்த மாதிரியான பொய் பிரச்சாரங்கள், புலம்பல்கள், இந்த மாதிரி மக்களை ஏமாற்றுவதற்காக அப்படியாவது ஓட்டு போய், ஏன்னா உங்களால் எந்த சாதனையும் சொல்லி வாக்குகள் வாங்க முடியாது. ஆகவே இந்த மொழியை பற்றிய ஒரு சிந்தனையை தமிழ்நாட்டில் தவறாக தவறாக மக்களிடத்தில் கொண்டு போய் இதை ஒரு அரசியலாக்கக்கூடிய போக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கு. ஆக இங்க மொழி இல்லை பிரச்சனை, இங்க மனிதர்கள் தான் பிரச்சனை. மனிதர்கள் அன்றாடம் அவர்களுடைய தொழில்களை கவனிப்பதற்கு மொழி ஒரு ஒரு மினிமம் ஒரு டூல், அவ்வளவுதான். ஆனால் நீங்கள் மொழியை அரசியலாக்கி மொழி வெறியை உருவாக்கி இங்க ஒரு மொழி மோதல், மொழியினுடைய பேரில் ஒரு மோதலை உருவாக்கி அது மத்திய அரசாங்கத்தை நாங்கள் எதிர்க்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பு அப்படின்னு நீங்க மோசமான ஒரு டூலை நீங்க வந்து கையில் எடுக்கிறீங்க.
வணக்கம். நாடு முழுக்க ஒரு கல்விக் கொள்கை தேவை. எஜுகேஷன் அப்படின்றது அது ஒரு ஸ்டேட் பாலிசி கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய குழந்தை அவனுடைய கல்விக்காக டெல்லிக்கு போகலாம். டெல்லியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்து படிக்கலாம், மும்பைக்கு போய் படிக்கலாம், உத்தரப்பிரதேசம், குஜராத், எங்கே வேணாலும் இங்கே இருக்கிறவங்க போய் படிக்கலாம். அங்கே உள்ளவங்களும் இங்கே நிறைய பேர் மாணவர்கள் நிறைய பேர் வெளிநாடுகள்லேருந்தெல்லாம் கூட மாணவர்கள் வந்து கல்வி கற்கக்கூடிய ஒரு சூழல். கல்வின்றது ஒரு பொது விஷயம். இதில் அரசியலோ இல்லைன்னு சொன்னால் தேவையற்ற விவாதங்களோ தேவையில்லை அப்படின்றது தான் பொதுவான மக்களுடைய கருத்து. எல்லாருக்கும் நம்ம நாட்டில் என்னென்னா நம்ம பிள்ளை படிக்கணும், யார் கேட்டாலும் ஏழைகள் கல்வியினால் மட்டும்தான் அவர்களுடைய குடும்பம் உயரும் அப்படின்னு நம்புறாங்க. அதுதான் உண்மையும் கூட. நீங்கள் எவ்வளோ பண்ணாலும் பணம் சம்பாதிக்கலாம், ஆனால் அந்த பணத்தினால ஒரு நிரந்தரமான அல்லது அழியாத ஒரு செல்வமாக அது இருக்காது. கல்வி அப்படி இல்லை. அதனால தான் இன்னைக்கு குறிப்பாக கல்வி அறிவு குறைவாக இருக்கக்கூடிய, அதாவது குவாலிஃபிகேஷன்ஸ், கல்வி தகுதி குறைவாக இருக்கக்கூடிய குடும்பங்கள்ல தான் தங்களுடைய குழந்தைகள் நல்லா படிக்கணும், அவர்கள் வந்து டிகிரி வாங்கணும், அவங்க போஸ்ட் கிராஜுவேட்ஸ் ஆகணும், அவங்க ப்ரொஃபஷனல்ஸ் ஆகணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர்ஸ் ஆகணும் அப்படின்னு எல்லாம் நினைக்கிறவங்க பெரும்பாலும் கல்வி தகுதி குறைவாக இருக்கக்கூடியவர்கள் தான். நீங்கள் கூலி தொழிலாளர்கள் மத்தியில் நீங்கள் போய் நம்ம பேசணும்னா நாங்கள் தான் இப்படி ஆயிட்டோம், எங்கள் குழந்தையாவது நல்லா படிக்கட்டும் அப்படின்னு. இதெல்லாம் சாமானிய மக்கள் அன்றாடம் பேசக்கூடிய விஷயங்கள். ஒரு அரசாங்கம் அப்படின்னு சொல்லும் பொழுது மொழி கொள்கை எப்படி இருக்கணும்? இப்போ நீங்க மும்மொழின்னு சொன்னீங்க. அப்படி ஒரு மும்மொழி ஒரு மொழியை மத்திய அரசாங்கம் எங்கேயும் திணிக்கலாம் முடியாது. அது எப்படி ஒரு மொழியை திணிக்க முடியும்? நான் இந்த மொழியை நீ கற்றுதான் ஆகணும்னு நீங்க என்கிட்ட சொன்னீங்கன்னா அது எனக்கு ஆர்வம் இருந்தால் நான் கற்றுக்க முடியும். எனக்கு ஆர்வம் இல்லைன்னா நான் அந்த மொழியை கற்றுக்கொள்வது ரொம்ப சிரமம். அதே மாதிரி எனக்கு ஒரு மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தால் யார் தடுத்தாலும் நான் கேட்க போறதில்லை. அந்த மொழியை நான் நிச்சயமா கற்றுப்பேன். அந்த மொழியில பேசணும், அந்த மொழியில வந்து எழுதணும், அந்த மொழி நமக்கு தேவை, நமக்கு தொழிலுக்கு தேவை, நாம் வந்து நம்முடைய சுற்றுப்பயணத்துக்கு தேவை, நம்முடைய அரசியலுக்கு தேவை, நம்முடைய ஆன்மீகத்துக்கு தேவை. எதுவா இருந்தாலும் ஒரு மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்ற எண்ணம் இருந்தால் அதை நிச்சயமா கத்துப்பாங்க. அதை யாரும் தடுத்து விட முடியாது. தமிழ்நாட்டில் தான் ஒரு இந்த ஒரு விஷயம், ஹிந்தி, இங்க வந்து ஹிந்தியை திணிக்கிறாங்க அப்படின்னு பேசி வேலை இல்லாதவ ரயில்வே ஸ்டேஷன்ல எல்லாம் போய் அந்த போர்டெல்லாம் சங்கரன் கோவில் நினைக்கிறேன், இன்னைக்கு காலையில் கூட தொலைக்காட்சியெல்லாம் பார்த்தோம். போர்டுகளை அழிக்கிறது ஒரு வேலையாக போகிறான். இதை யார் பண்ணுறாங்க? திமுக காரங்க பண்ணுறாங்க. திமுக தவிர யாருமே பண்ணலை. இப்போது இவங்க வந்து திராவிட மாடல் ஆட்சின்னு தானே சொல்கிறாங்க. திராவிட மாடல் ஆட்சி. அப்போ திராவிட மாடல் ஆட்சியில் ஹிந்தி வேண்டாம் அப்படின்றாங்க. ஹிந்திக்காக, ஹிந்தின்னு இல்லை, இந்த தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாநிலங்களுக்கு நம்முடைய மத்திய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி சில்லற டூ தௌசண்ட் ப்ளஸ் க்ரோர்ஸ் வந்து அவங்க நிதி கொடுக்குறாங்க. அதுக்கு முதல்வர் ஒரு முதல்வர் ஒரு கூட்டத்தில் பேசுகிறாரு, ரெண்டாயிரம் கோடி இல்லை பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் நாங்கள் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், நம்மை அது ரெண்டாயிரம் வருடத்திற்கு பின்னோக்கி கொண்டு சென்றுவிடும் அப்படின்றார். இதை கேட்கறதுக்கும் பத்து பேர் உட்காந்துருக்காங்க. இது என்ன ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வந்து ஒரு புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்கிறதுனால இந்த நாடு தமிழ்நாடு போயிடும் அப்படின்னு இவர் ஏன் இப்படியெல்லாம் பேசுவதை கேட்பதற்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஒரு வெட்கக்கேடான விஷயம். கல்வி சிறந்த தமிழ்நாடுன்னு பேசுகிறோம், கம்பன் பிறந்த தமிழ்நாடுன்னு பேசுகிறோம், வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. தமிழ்நாடு வந்து அப்படி கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடிய அந்த தமிழ்நாட்டில் நான் வந்து படிக்கவே மாட்டேன், நான் படிக்க போகிறதில்லை. இவர் சொல்கிறது என்ன சொல்கிறாரு? இருமொழி கொள்கை தான் எங்கள் கொள்கை. இங்கிலீஷு நீங்கள் வந்து இங்கிலீஷு கண்டிப்பாக வேணும். இங்கிலீஷ் ஏதோ உங்கள் சொந்த மொழி மாதிரியும், இங்கிலீஷ்காரங்கெல்லாம் உங்கள் அண்ணன் தம்பி மாதிரியும், இங்கிலீஷ்காரங்கெல்லாம் உங்கள் அண்ணன் தம்பியா, உங்கள் கூட பிறந்தவங்களா, அவங்க உங்கள் திராவிட மாடலில் இருக்காங்களா? இங்கிலீஷும் திராவிடத்தை சேர்த்துங்களேன். நீங்கள் ஆங்கிலம்ன்றது உங்கள் தமிழுக்கு இணையாக பேசுகிறீங்க. ஆங்கிலம் ஒன்றும் ஒரு அத்தியாவசியமான மொழின்னு இல்லை. ஆங்கிலம் ஒரு இணைப்பு மொழி, வேற ஒரு மொழி இல்லாதனால அது ஒரு இணைப்பு மொழி, அவ்வளோதான். நீங்கள் எங்களுக்கு இங்கிலீஷ்னா இங்கிலீஷில் எந்த இங்கிலீஷ் பேச போகிறீங்கன்னு தெரியல. அமெரிக்கன் இங்கிலீஷ் இருக்குது, ஸ்போக்கன் இங்கிலீஷில் பிரிட்டிஷ் இங்கிலீஷ் இருக்குது, அதிலே அதெல்லாம் ஒவ்வொரு மொழியும் ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இரு அந்த தேசிய கல்விக் கொள்கை என்ன சொல்லுது? உங்களுடைய தாய்மொழி, தாய்மொழி எந்த த மொழியாக இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும், மலையாளமாக இருக்கட்டும், மராட்டியாக இருக்கட்டும், ஆங்கிலம் ஆங்கிலம் வந்தாச்சு, ஆங்கிலத்தை ரீப்ளேஸ் பண்ண முடியாது. தமிழ் நமக்கு உயிரான மொழி. அப்போது மூன்றாவது ஒரு மொழியை கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி தேசிய ஒரு கல்விக் கொள்கை, தேசிய ஒரு பா பார்வையில் நாம் ஒரு தேசம் இருக்கும். இவங்க தான் ஒன்றியம் அப்படின்னுலாம் பேசுவாங்க. ஆனால் இந்த நாடு ஒன்று தான், ஒரே நாடு. கும்பமேளாவில் அறுபத்தி ரெண்டு கோடி, முந்தா நாள் அறுபத்தி ரெண்டு கோடின்னு பார்த்தேன், இன்றைக்கி எத்தனை கோடின்னு தெரியல. அறுபத்தி ரெண்டு கோடி மக்கள் ஒரு புனித நீராடுவதற்காக உலகம் முழுவதிலும் இருந்து எந்த அழைப்புதழும் கொடுக்காமல், எந்த போக்குவரத்து வசதியும் யாரும் செய்து கொடுக்காமல் தாமாகவே வந்து கூடக்கூடிய ஒரு பெரும் கூட்டம். இந்தியாவினுடைய மக்கள் தொகையில பாதிக்கு மேலே குழந்தைகள், சின்ன சின்ன குழந்தைகள் இருப்பாங்க, வயசானவங்க, அவங்களெல்லாம் பார்த்தா கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த மக்கள் தொகையும் அந்த கும்பமேளாவுக்கு பிரக்யாராஜுக்கு போயிருக்காங்க. இது எதை காமிக்குது? இவருடைய திராவிடம். இந்த திராவிடத்தில் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு எட்டு கோடி பேர் இருக்கிறோம். இந்த எட்டு கோடி பேருக்கும் இவரா இவர் தான் தலைவரா? இவர் சொல்கிறது இந்த எட்டு கோடி பேரும் கேட்பாங்களா? இவர் சொல்கிறது தான் அதிமுகவுடைய கொள்கையா? இவர் சொல்கிறது தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய லட்சோப லட்சம் தொண்டர்கள் அதை ஏற்றுக்கிறாங்களா? கம்யூனிஸ்டுகளை ஏற்றுக்கிறாங்களா? யாருமே ஏற்றுக்கலையே. இவருடைய கட்சியினுடைய தொண்டர்களுடைய எண்ணிக்கை எத்தனை? அவங்க எல்லாரும் இதை ஏற்றுக்கிறாங்களா? இல்லையே. அவர் கூட இருக்கக்கூடிய மந்திரிகளும் அவர் கூட அவருடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் அவங்க குழந்தைகள்லாம் எங்க கொண்டு போய் சேர்க்கிறாங்க? எங்க இருக்கு சிபிஎஸ்சி? எங்க இருக்கு இன்டர்நேஷனல் ஸ்கூலு? எங்க வந்து நமக்கு வந்து என்ன மத்திய அரசாங்கத்தினுடைய நவோதயா கல்வி கூடங்கள்லாம் இங்க கிடையாது. இவங்களால அதெல்லாம் கிடைக்கல நமக்கு. நவோதயா கல்வியில கல்விக்கூடங்கள் இங்க இருந்துன்னா ஏழை குழந்தைகள் எல்லா வகையான வசதிகளோடையும் படிக்கலாம், வித் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியோட, தரமான உணவு, அங்கே தங்கி கல்வி கற்கக்கூடிய வசதி, குவாலிட்டி எஜுகேஷன். ப்ளஸ் டூல எல்லாம் பார்த்தீங்கன்னா நவோதயா பள்ளிக்கூடத்துல எல்லாம் தொண்ணூத்தெட்டு புள்ளி சில்லற, நைன்டி எயிட் ப்ளஸ் ரிசல்ட்டு, நாலெட்ஜ் என்ன நாலெட்ஜு, இந்த மாதிரி எல்லாம் நான் வந்து அது மாதிரி சைனிக் ஸ்கூல்ஸ் இருக்குது, கேந்திரிய வித்யாலயா இருக்குது. இதில் படிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஒரு பேசிக் நாலெட்ஜ், அவங்களுடைய ஒரு காம்படிட்டிவ் உலகத்தில் அவங்க எந்த அளவுக்கு ஒரு திறமையோடு எதிர்கொள்ள போகிறாங்கன்றதுக்கெல்லாம் ஒரு விசாலமான மனதோடு அந்த குழந்தைகள் படித்து வளர்றாங்க. இதில் முழ குழந்தைகளில் நாம் வந்து குழந்தைகளை பிரித்து, இந்த குழந்தை வந்து கன்னடா பேசுது, இந்த குழந்தை தமிழ் பேசுது, இந்த குழந்தை மராட்டி, இப்படி எல்லாமே பார்க்குறாங்க. நீங்கள் பள்ளிக்கூடங்களில் போய் பார்க்கணும், குழந்தைகள் பிலோ ஃபிஃப்த்து போய் பாருங்கள், அந்த குழந்தைகள்லாம் ரொம்ப சந்தோஷமாக ஒன்றா வந்து விளையாடி சந்தோஷமாக, இந்த மொழி இதெல்லாம் தெரியாது, அவங்க எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். அந்த மாதிரியான ஒரு மனோநிலை இந்த மொழியினால் ஒரு வெறியை ஏன் நீங்கள் உருவாக்குறீங்க? எதுக்காக உருவாக்க? ஹிந்தி இங்கே யார் உங்களை திணிச்சாங்க? விரும்புகிறவங்க கத் கற்றுக்கலான்னு நீங்களே சொல்கிறீங்க. விரும்ப விரும்பக்கூடியவர்கள் அவரவர்கள் அவரவர்களுடைய மொழி, அவர்கள் விரும்பக்கூடிய மொழியை கற்றுக்கொள்ளட்டும்னு சொல்கிறீங்க. அப்போ ஏன் நீங்கள் வந்து ஹிந்தியை திணிக்கிறாங்க, ஹிந்தியை திணிக்கிறாங்க? ஹிந்தியை எங்கே கொண்டு திணிச்சாங்க? உங்களுடைய நீங்கள் நடத்தக்கூடிய அரசு பள்ளிக்கூடங்களில் காலையில் ஒரு ரெண்டு இந்திய ஆசிரியர்கள் வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய உத்தரவு உத்தரவோடு நாங்கள் வந்திருக்கிறோம், எங்களுக்கு மாநில அரசாங்கத்தினுடைய எந்த விதமான உத்தரவும் தேவையில்லை, மத்திய அரசாங்கம் எங்களுக்கு சம்பளம் கொடுக்க போது, நாங்கள் இந்த பள்ளிக்கூடத்தில் பாடம் நடத்த போகிறோம்னு ஏதாவது அப்படி இந்திய ஆசிரியர்கள் எங்கேயாவது வந்து நிற்கிறாங்களா? நீங்கள் அதனால் ஹிந்தியை திணிப்பதற்கு இந்த தமிழ் ஆசி இந்த இந்திய ஆசிரியர்கள்லாம் வந்து விட்டார்கள், ஆகவே நாங்கள் ஹிந்தியை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு கற்பனையாக ஏதாவது பேசுகிறீங்களா? அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. இந்தி பிரச்சார சபா இருக்குது, அங்கே வேணால் போய் கற்றுங்கன்னு நீங்களே சொல்கிறீங்க. அப்போ உங்களுக்கு என்ன உங்களோட பிரச்சனை என்னென்னு யாருக்குமே புரியல. நீங்கள் ஹிந்தி ஒழிகன்னு சொல்கிறதுக்கு இங்கே யார் ஹிந்தியை திணிக்கிறாங்க? இங்கே யார் நான் ஹிந்தியை கற்று ஏதோ ஹிந்தியை கற்றுக்கிட்டு போகிறேன் அப்படின்னு நான் போகிறேன்னா, எனக்கு டெல்லியில் போகும்போது கஷ்டமாக இருக்குது, எனக்கு உத்தரப்பிரதேசத்துக்கு போகும்போது கஷ்டமாக இருக்குது. அங்கே இருக்கிறவங்கெல்லாம் அவங்களுக்கு ஆங்கிலம் தெரியாது, நிறைய பேருக்கு தெரியாது. அவர்களுக்கு ஆங்கிலத்தில் நம்ம என்ன கேட்டாலும் அவங்களுக்கு புரியாது. அவர்களுடைய தாய்மொழியில் அவங்க பேசுவாங்க, மகாராஷ்டிராவில் மராட்டியில் பேசுவாங்க. அப்போது எனக்கு மராட்டி தெரிஞ்சால் நல்லது தானே, நீங்கள் ஏன் ஹிந்தியை பற்றி பேசுகிறீங்க? எனக்கு மராட்டி தெரிஞ்சிருந்தால் அந்த ஊருக்கு போனால் எனக்கு எனக்கு வசதி தானே. இங்கே மராட்டியர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, மராட்டி அசோசியேஷன் இருக்குது, அவங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா நல்ல தமிழ் பேசுகிறாங்க. இங்கே நிறைய வட மாநிலங்களை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க, ஆந்திராவில் உள்ளவங்க இருக்கிறாங்க, அவங்க தமிழ் என்ன அழகாக பேசுகிறாங்க. மொழின்றது அவங்கவுங்களுக்கு தேவையான ஒரு விஷயம், எங்கே தேவையோ அங்கே மொழி. அப்போ கல்வி கற்பதற்கு அவர்கள் தமிழையும் ஆங்கிலத்தையும் தவிர இன்னொரு மொழியே அவங்களுடைய அவங்களுடைய சாய்ஸ். எந்த மொழி வேணாலும் எடுத்துக்கலாம். ஹிந்தின்னு நீங்கள் போகிறீங்க, உங்களுக்கு உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்? உங்களுடைய உங்களுடைய அறிவில் ஏதோ ஒரு குழப்பம் இருக்கே. ஒரு ஞான சூன்யம் கூட இப்படி பேச மாட்டாங்களே. ஒரு ம கல்வி அமைச்சர் பேசுகிறார், அன்பில் பொய்யாமொழி, அவர் போ பேசுகிறதெல்லாம் பொய்யா இருக்குது. அவர் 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 அவருக்கு என்ன ப்ராப்ளம்?
அவர் யாராவது ஹிந்தி கற்றுக்குங்கன்னு சொன்னாங்களா? நீங்கள் கல்வி அமைச்சர், தமிழ்நாட்டோட கல்வி அமைச்சர், நீங்கள் ஹிந்தி கண்டிப்பாக கற்றுக்கணும், நீங்கள் டெல்லி வந்தால் எங்களோட எல்லாம் ஹிந்தியில் பேசணும் சார், நீங்கள் என்னால் ஹிந்தி கற்றுக்கணும்னு யாராவது வந்து சொன்னாங்களா? இங்கே இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய கவர்னர் ஆர் என் ரவி அவர்கள் தமிழாசிரியர் வைத்து தமிழ் கற்றுக்கொண்டு, அவர் பீகாரை சேர்ந்தவர் நினைக்கிறேன், தமிழ் கற்றுக்கொண்டு அவர் தமிழ் பேசுகிறார். அப்போ அவங்க பீகாரிகள்லாம் நீங்கள் எங்கே தமிழ் கற்றுக்கிறீங்க அப்படின்னு பேசினா எப்படி இருக்கும்? ஆகவே இந்த மொழியை பற்றிய ஒரு சிந்தனையை தமிழ்நாட்டில் தவறாக தவறாக மக்களிடத்தில் கொண்டு போய் இதை ஒரு அரசியலாக்கக்கூடிய போக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்குது. இவங்க ஒரு காலத்தில் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம், கள்ளக்குடியில் அந்த என்ன ரயில் தண்டவாளத்தில் தலை கல கலைஞர் வந்து தலை வைத்து படுத்தார் அப்படின்னெல்லாம் அவராவதும் எனக்கு கலைஞரை பற்றி பேசும்பொழுது கூட அவருடைய அந்த சிந்தனையும் நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய சிந்தனையிலையும் நிறைய வேறுபாடுகளை நம்ம பார்க்கிறோம். ஒவ்வொருத்தருக்கு அவங்கவுங்க கொள்கை, அவங்களுடைய கொள்கையிலேருந்து எங்களுடைய கொள்கைக்கு மாற்றணுன்ற எண்ணமெல்லாம் யாரும் யாருக்கும் கிடையாது. ஆனால் நீங்கள் ஹிந்தி ஒழிகேன்னு சொல்லணும்னா ஹிந்தி பேசுகிறவன் எத்தனை பேருங்க இருக்கிறான்? ஹிந்தி பே எவனும் பேசுறதில்லை, அவன்லாம் தமிழ் தான் பேசுகிறான். வட மாநிலங்களிலிருந்து வந்து தொழில் செய்யக்கூடியவர்கள், வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், வேலை நிமித்தமாக வந்தவர்கள், ஏன் கூலி தொழிலாளிகள் கூட பீகார்லேருந்து யூபியிலேருந்துலாம் நிறைய தமிழ்நாட்டுக்கு லட்ச லட்சமாக வந்திருக்காங்க. திருப்பூர்ல எல்லாம் பின்னலாடை தொழில் தொழிற்சாலைகள்லாம் வேலை செய்யக்கூடியவங்க வட மாநிலங்களை சேர்ந்தவங்க. கட்டுமானத்துக்கு வேலை கிடைக்கல, வெளி மாநிலத்தில் உங்களெல்லாம் சம்பளம் கம்மியாக இருக்குது, அவங்க வந்து அவங்க இவ்வளோ சம்பளம் எல்லாம் டிமாண்ட் பண்ணுறதுலேயே எவ்வளோ நேரம் வேணாலும் வேலை செய்கிறாங்க, அதனால் வட மாநிலங்களில் உள்ள தொழிலாளர்கள்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டுமான நிறுவனங்கள்லாம் சொல்லுது. பெரிய பெரிய கட்டுமான நிறுவனங்கள் எங்களுக்கு கட்டுமான தொழிலாளர்கள் சரியாக கிடைக்க மாட்டேன்றாங்க. ஆக இங்கே மொழியில் பிரச்சனை, இங்கே மனிதர்கள் தான் பிரச்சனை. மனிதர்கள் அன்றாடம் அவர்களுடைய தொழில்களை கவனிப்பதற்கு மொழி ஒரு ஒரு மினிமம் ஒரு டூல், அவ்வளோதான். ஆனால் நீங்கள் மொழியை அரசியலாக்கி மொழி வெறியை உருவாக்கி இங்கே ஒரு மொழி மோதல், மொழியினுடைய பேரில் ஒரு மோதலை உருவாக்கி அது மத்திய அரசாங்கத்தை நாங்கள் எதிர்க்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பு அப்படின்னு நீங்கள் இந்த மோசமான ஒரு டூலை நீங்கள் வந்து கையில் எடுக்கிறீங்க. இதை இன்றைக்கி இளைஞர்கள் யாரும் ஏற்றுக்கலை. இன்றைய இளைஞர்களுக்கு நாலெட்ஜ் வந்து அதிகம், அவர்களுடைய தேவைகள் என்னென்னு அவங்களுக்கு தெரியும். அவங்க எந்த நாட்டில் போகிறோம், எந்த ஊருக்கு போகிறோம், என்ன வேலை செய்ய போகிறோம் அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு உலகமே சுருங்கிடுச்சு. இன்றைக்கி உலகம்ன்றது இன்றைக்கி ஒரு மிகச்சி சிறிய ஒரு கிராமம் மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து இன்னும் அந்த மொழியை பிடிச்சி வச்சுட்டு ஹிந்தி அரக்கி, ஹிந்தி ஒழிக, ஹிந்தியை நுழைய விட மாட்டோம், நாங்கள் வந்து ஹிந்தியை அழிப்போம், ஹிந்தியை ஒழிப்போம், ஹிந்தியை திணிக்க விட மாட்டோம் இப்படின்றதெல்லாம் ஒரு மிகவும் கேவலமான கீழ்த்தரமான ஒரு அரசியல் கண்ணோட்டமாகத்தான் மக்கள் பார்க்கிறார்கள். அதனால் மொழி, அந்த தேசிய கல்விக் கொள்கை தமிழ்நாட்டுக்கு நிச்சயம் தேவை. தேவையில்லை பணம், பணத்தை பற்றி இல்லை பிரச்சனைங்க, ஒரு கொள்கை அது. ஏன் நீங்கள் கர்நாடகாவில் அந்த உங்களுடைய இந்த நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி என்இபி அவங்க ஏற்றுக்கலையா? அவங்களும் இது மாதிரி ஹிந்தி ஒழிகன்னு தான் சொல்கிறாங்களா? நீங்கள் தான் திராவிடன்னு சொல்லி திராவிட மாடல் தானே சொல்லுவீங்க. கர்நாடகா அதில் வந்தாச்சே, தெலுங்கானா, ஆந்திரா இதெல்லாம் உங்களுடைய திராவிட இதில் வந்தாச்சே. நீங்கள் தான் திராவிட மாடல்ன்றீங்களே. கேரளா திராவிட மாடலில் வந்துச்சுல்ல, அவங்கெல்லாம் ஹிந்தி ஒழிக, ஹிந்தி ஹிந்தியை நுழைக்க விடமாட்டோம், ஹிந்தியை திணிக்க விடமாட்டோம், இருமொழி கொள்கையெல்லாம் வந்து நாங்கள் வந்து தேசிய கல்விக் கொள்கையெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு அந்த முதலமைச்சர்கள்லாம் இந்த மாதிரி கூட்டம் போட்டு ஏதாவது பேசிகிட்டு இருக்காங்களா? ஆக இது தமிழ்நாட்டில் மட்டும் தமிழ்நாட்டினுடைய ஒரு சாபக்கேடாக இந்த திமுகவினுடைய இந்த மாதிரியான பொய் பிரச்சாரங்கள், புலம்பல்கள், இந்த மாதிரி மக்களை ஏமாற்றுவதற்காக அப்படியாவது ஓட்டு போய், ஏன்னா உங்களால் எந்த சாதனையும் சொல்லி வாக்குகள் வாங்க முடியாது. இந்த சூழலில் இந்த மொழிக் கொள்கை அப்படின்றது ஒரு அந்தந்த தாய்மொழியை அவங்கவுங்க எவ்வளோ நீங்கள் வந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் தாய்மொழியில் புலமை வளரட்டும், புலமையை வளர்த்துங்க, நல்ல தமிழ் எழுதுங்க, நல்ல தமிழ் பேசுவோம். தமிழ் இலக்கியங்களில் பிற மொழியினுடைய இலக்கியங்கள், சயின்ஸு எல்லாத்தையும் நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணுங்க. எல்லாத்தையும் மொழி வந்து நீங்கள் மொழிபெயர்ப்பு பண்ணி பல வெளிநாட்டு சாத்திரங்கள் தமிழில் வந்து நாம் கொண்டு வரணும். தமிழ்நாட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மொழியிலும் இருக்கக்கூடிய சிறந்த விஷயங்களை தமிழில் கொண்டு வரணும். இது புதிய தமிழ் இலக்கியத்தில் என்ன இருக்குது இன்றைக்கி? அன்னைக்கு கம்பராமாயணம், திருக்குறள், தொல்காப்பியம், புறநானூறு, அகநானூறு, சிலப்பதிகாரம் எல்லாம் இருந்து. இன்றைக்கி என்ன, இன்றைக்கி ஏதாவது ஒன்று சொல்ல முடியுதா? தமிழ் தமிழ் இலக்கியத்தில் நீங்கள் தமிழ் இலக்கியத்தை எந்த அளவு வளர்த்துருக்கிறீங்கன்னு சொல்லுங்கள் முதல்ல. கல்லூரிகளில் தமிழ் ஆராய்ச்சி எந்த அளவு இருக்குன்னு சொல்லுங்கள். பழந்தமிழ் நூல்களை எல்லாம் உவே சாமிநாதையர் அவர்கள் கிராமம் கிராமமாக சென்று கால்நடையாக போய் பழைய ஓலைச்சுவடிகளை எல்லாம் திரட்டி அந்த பழந்தமிழ் இலக்கியங்களை எல்லாம் புதுப்பித்து கொண்டு வந்தார். அது ஒரு பெரிய சாதனை. நீ உங்களை யாராவது நீங்கள் நம்முடைய மு க ஸ்டாலின் அவர்கள் பழந்தமிழ் இலக்கியங்கள் இல்லைன்னா பிரிண்ட் ஆகாத எவ்வளவோ புத்தகங்கள் இருக்குது.
எவ்வளவோ தலை சிறந்த புத்தகங்கள் பிரிண்ட், அதெல்லாம் நீங்கள் பிரிண்ட் பண்ணுறீங்களா? உங்கள் லைப்ரரியில் இன்றைக்கி என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது. லைப்ரரியில் மு க ஸ்டாலின் மு க ஸ்டாலின் அவர்கள் நீங்கள் என்ன பேசுகிறீங்க? இன்றைக்கி ரெண்டு பேருடைய பேச்சுக்களை நம்ம ஒரு கம்பேர் பண்ணுவோம். நம்முடைய நான் அந்த கம்பேரிசன்றது விரும்புறதில்லை. ஆனாலும் இரண்டு அரசியல் தலைவர்கள் அல்லது எந்த அரசியல் தலைவர் வேணாலும் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி சில படித்த இளைஞர்கள் அரசியலில் முன்னணியில் அரசியல் தலைவர்களாக இருக்கிறாங்க. உதாரணத்துக்காக நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியோட தலைவர். அவருடைய அவருடைய presentation, political presentation, political issues அவர் எப்படி எடுத்துகிட்டு வரார், எப்படி ப்ரெசன்ட் பண்ணுறார், எவ்வளோ ப்ரிப்பேர்டாக வரார், எவ்வளோ தகவல்களோடு வரார், எவ்வளோ இன்ஃபர்மேட்டிவ், எவ்வளவு பவர்ஃபுல் டெலிவரி, எவ்வளோ கடுமையான உழைப்பு, அந்த அவருடைய சித்தாந்தம், அந்த சித்தாந்தத்தின் மேலே அவர் எவ்வளவு அதை அதை வந்து அவர் ஆழமாக ஆழமாக வந்து அதை அதை புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு மக்கள் மத்தியில் வந்து பேசுகிறார். இப்போ நீங்கள் பேசுகிறீங்க, உங்களுடைய திராவிட மாடல் ஆட்சியை பற்றி பேசுகிறீங்க. உங்கள்கிட்ட உங்களை உங்களோட பேச்சுக்களை யார் கவனிக்கிறாங்க? இன்றைக்கி அரசாங்கம் உங்கள்கிட்ட இருக்குது, அதிகாரிகள் இருக்கிறாங்க, கட்சி இன்றைக்கி ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால நீங்கள் பத்து பேரை கூட்டு உட்கார வைக்கிறீங்க. அதுவும் நீங்கள் அரிசி பருப்பு, தேர்தலில் வந்து வாக்காளர்களுக்கு பணம் இப்படியெல்லாம் கொடுத்து தான் குறுக்கு வழி அரசியல் தான் பண்ணுறீங்க. கொள்கை சார்ந்த அரசியல் ஒன்றும் நீங்கள் பண்ணலை. ஆக இந்த மொழி கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை இந்த நாட்டுக்கு மிகவும் ஒரு ஒற்றுமையை உருவாக்குவதற்கு குழந்தைகள் சின்ன வயசில் தான் படிக்க முடியும். இதை பற்றியெல்லாம் நிறைய பேசணும். தேசிய கல்விக் கொள்கை பற்றிய விவாதங்களின் போது இந்த எட்டு வயசு, பத்து வயசு, பதினஞ்சு வயசுக்குள்ள குழந்தைகள், பத்து வயசுக்குள்ளால அவங்களோட கிராஸ்பிங் கெப்பாசிட்டி ரொம்ப அதிகம். இன்னொரு மொழியை ரொம்ப விளையாட்டு மாதிரி கற்றுப்பாங்க. அது உங்களுக்கு என்ன என்ன நீங்கள் உங்களுக்கு எந்த வகையில் அது இழப்பு, எந்த வகையில் உங்களுக்கு அது நீங்கள் என்னத்தை இழந்துடுறீங்க? நாங்கள் பணம் கொடுக்குறோம்னா எந்த மொழி வேணாலும் உங்கள் சாய்ஸு கற்றுங்கன்னு சொல்கிறோம். இவ்வளோ ஒரு மா ஒரு மத்திய அரசாங்கம் சொல்கிற பொழுது அதை பயன்படுத்தி கொள்ளாமல் நீங்கள் வந்து பணம் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு பின்னால் போயிடுன்றதெல்லாம் மிகவும் தவறான, மக்களை மக்களுக்கு தவறான ஒரு செய்தியை ஒரு முதலமைச்சர் கொண்டு போவது நல்லதல்ல என்பதை மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். உதயநிதி ஸ்டாலின் வந்து எனக்கு தெரிந்து ஒரு கலைஞருடைய பேரன், மு க ஸ்டாலினோட மகன் அப்படின்ற ஒரு தகுதியை தவிர அவர் வந்து இங்கே தமிழ்நாட்டில் எந்த அரசியல் தகுதியும் இல்லாத ஒரு நபர். அவருக்கு ஒரு பெரிய விஷயங்களை மோடிஜி உலகத்தினுடைய மிகப்பெரிய தலைவராகவும், இன்றைக்கி வந்து ட்ரம்ப், அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் வந்து அவருடைய சேரை தள்ளி போட்டு உட்கார வைக்கக்கூடிய அளவுக்கு உலகம் மதிக்கக்கூடிய ஒரு பெரிய தலைவராகவும், இந்தியாவினுடைய பிரதமராகவும், இன்றைக்கி வந்து இருபத்தொன்பது மாநிலங்கள், அத்தனை மாநிலங்களுடைய ஒரு பிரம்மாண்டமான மிகப்பெரிய ஒரு முகம் எது அப்படின்னு சொன்னால் நரேந்திர மோடிஜி அவர்கள். அவரை பற்றி பேசணும்னா அதுக்கு ஒரு சில தகுதிகள் இருக்கணும், ஒரு தகுதிகள் இருக்கணும். எதுவுமே இல்லாமல் ஏதோ ஒரு சினிமா நடிகராக தாத்தா சம்பாதிச்ச பணம் இருக்குது, அப்பா சம்பாதிச்ச பணம் இருக்குது, சினிமாவில் வந்து சினிமாவில் முறைகேடாக ஒரு ஒன்றும் ஒழுங்காக நடித்து அல்லது ஒழுங்காக படம் எடுத்தெல்லாம் இவர் சம்பாதிச்ச மாதிரி இல்லை யாருமே சொல்ல மாட்டாங்க. அப்படி ஒரு முகம்தான் இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின். அவர் வந்து கெட் அவுட் மோடி அப்படின்னு சொல்லுவேன்னு சொன்னார். அவர் எங்கேயோ ஒரு பத்து பேர் இருக்கக்கூடிய இடத்துல வெளியே வந்து கூட சொல்லாமல் உள்ளால ஒரு ரூமுக்குள்ளே இருந்து ஏதோ பேசிட்டார். அதுக்கு என்ன கருத்துன்னு நீங்களும் கேட்குறீங்க. நம்முடைய தலைவர் அண்ணாமலைஜி அவர்கள், அவர் வந்து பிரயாகராஜுக்கு போகிறதுக்கு முன்னால் காலையில் ரெண்டு நாளுக்கு முன்னால் காலையில் ஆறு மணிக்கு ட்வீட் பண்ணுவேன்னு சொன்னார். கெட் அவுட் ஸ்டாலின், நான் ட்வீட் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னார். அவர் ஆறு மணிக்கு சொன்னபடி ட்வீட் பண்ணார். அந்த ட்வீட்டினுடைய விளைவு எப்படி இருந்து தெரியுமா? அதனுடைய தாக்கம் என்னவா இருந்து தெரியுமா? எக்ஸ் தளத்தில் கெட் அவுட் ஸ்டாலின் அப்படின்ற அந்த மூணு வார்த்தை பத்து லட்சத்துக்கு மேற்பட்டவங்க ட்வீட் பண்ணாங்க. அதான் ட்ரெண்டிங், the highest trending இந்த வேர்ல்டாக கூட இருக்கும். எங்கே பார்த்தாலும் கெட் அவுட் ஸ்டாலின் தான். நீங்கள் கெட் அவுட் மோடிஜி மோடி அப்படின்னு சொல்லுவேன்னு சொன்னார். அவங்களுடைய இளைஞர்கள் நாற்பது பேரோ ஐம்பது பேரோ இருந்த ஒரு கூட்டத்தில் முழங்கிட்டார் அப்படின்னீங்க. அவருடைய முழக்கமெல்லாம் இதுதான். ஒன்று உலகம் முழுவதும் கேட்கும் அளவு இதே ஒன்று செஞ்சு சின்ன சின்ன விஷயங்களை பண்ணிட்டு பெருசாக வாங்கிறது. அதுதான் இன்றைக்கி திமுகவினுடைய ஒரு அணுகுமுறையாக, குறிப்பாக உதயநிதி ஸ்டாலினுடைய ஒரு அரசியல் முதிர்ச்சி, ஒரு அரைவேக்காடு மாதிரியான ஒரு ஒரு நிலைமை தான் நம்முடைய துணை முதலமைச்சர். அந்த கட்சியில் எத்தனை பேர் ஏற்றுக்கிறாங்கன்னு தெரியாது. உதயநிதி ஸ்டாலின் அவர் இந்து மதத்தை பற்றி பேசினார், சனாதன தர்மத்தை பற்றி பேசினார், அதுக்கு வாங்கிக்கிட்டார். எல்லா கோர்ட்டுகளுக்கும் அலைய வேண்டிய நிலைமை அவருக்கு வந்தது. அது பிறகு அதையெல்லாம் சனாதனமெல்லாம் அதை காணவே காணோம். அதை பற்றி பேசக்கூடிய தைரியம் கிடையாது. இது மாதிரி மோடிஜி அவர்களை பற்றி, நரேந்திர மோடிஜி அவர்களை பற்றி யார் பேசுகிறதுக்கு ஒரு தராதரம், ஒரு ஒரு ஸ்டாண்டர்ட் வேண்டாமா? இவங்க தாத்தா, இவருடைய தாத்தா கலைஞர் கருணாநிதி கூட நரேந்திர மோடிஜி அவர்களை பற்றி இந்த மாதிரி ஒன்றும் தெரியாமல் ஒரு மனோநிலையில் நாலெட்ஜே இல்லாமல் பேசியிருக்க மாட்டார் அப்படின்னு நினைக்கிறேன். நரேந்திர மோடிஜி அவர்கள் கலைஞர் கருணாநிதி அவர்கள் உடல்நலம் இல்லாமல் ஒரு கடைசியான அந்த காலகட்டத்தில் ஓடோடி வந்து அவரை பார்த்து அவரை அவருடைய நலன் விசாரித்து இந்தியாவினுடைய மூத்த அரசியல் தலைவர் அப்படின்ற ஒரு முறையில் கருத்து வேறுபாடுகள் எவ்வளவு இருந்தாலும் ஒரு பழமையான அரசியல்வாதி, தமிழ்நாட்டினுடைய ஒரு அடையாளம் என்கிற வகையில் எவ்வளவு பெருந்தன்மையோட மோடிஜி அவர்கள் கலைஞரை வந்து பார்த்தார் அப்படின்றது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும், இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியும். இதெல்லாம் சொல்லி காண்பிக்க வேண்டிய விஷயம் அல்ல. இது வந்து ஒரு அரசியல் முதிர்ச்சி, ஒரு அரசியல் பண்பாடு. இது நரேந்திர மோடிஜி அவர்களிடம் இருக்கிறது. ஆனால் இந்த சின்ன பையன்னு சொல்கிறேனே, நான் சொல்கிறேன், ஒரு சின்ன பையன்தான் எங்களெல்லாம் பொறுத்த வரைக்கும். இவருடைய வயதும் இவருடைய அனுபவமும் அரசியலில் ஒரு சின்ன பையன் அப்படின்றத இவர் அடிக்கடி நிரூபிச்சுட்டே இருக்கார். இவர் இவருடைய அப்பாவிட்ட கூட கொஞ்சம் கற்றுக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த மு க ஸ்டாலின் அவர் கூட அந்த ஹிந்தி இப்படின்னு எல்லாம் பேசுகிறாரே தவிர இந்த மாதிரி ஒரு முதிர்ச்சியின்மை, ரொம்ப முதிர்ச்சியின்மை, எதுவுமே தெரியாத ஒரு தற்குறி அப்படின்றது இவருடைய பேச்சுக்களில் தெரியுது. எல்லாருமே சொல்கிறோம், கட்சிக்காரங்களே சீனியர் மோஸ்ட் ஆட்களை போய் பாருங்களேன், கேளுங்களேன். திடீர்னு ஒரு குடும்ப அரசியல் வாரிசு அரசியலை கொண்டு வரணுன்றதுக்காக அவரை பிடிச்சி உட்கார வச்சுருக்காங்க. கொஞ்சம் படிக்கணும், விஷயங்களை தெரிஞ்சிருக்கணும், மூத்த அரசியல்வாதிகளோட பழகணும். அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோன்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் பேசுவதை நிறுத்த வேண்டும். இல்லை என்றால் அதனுடைய விளைவுகளை அவர் நிச்சயம் எதிர்கொள்ள வேண்டும் என்று சொல்லுவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கோம்.